Hi friends, good evening. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. மாமா நீங்கள் சொல்லிடுங்க.
ம்.
ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்கள்.
அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆமாம்,
முதல் வீடியோ இன்னைக்கு வந்து பதிவேற்றம் பண்ணுறோம் நண்பர்களே. மேடம் வந்து இன்னைக்கு என்ன செய்கிறீங்க?
சப்பாத்தி மாமா. மாவு பிணைஞ்சு வச்சுருக்கேன். மாவு திரட்டுறதுக்கு மாவு. இதுக்கு வந்து காலிஃப்ளவர் கிரேவி வைக்கலான் இருக்கேன்.
ஓகே
வெறும் காலிஃப்ளவர் கிரேவி மட்டும்.
ஓகே
வெங்காயம் இஞ்சி பூண்டு அடித்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், தக்காளி அரிச்சு வச்சுருக்கேன்.
ஓகே. ம்
காலிஃப்ளவர் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் தண்ணியில் போட்டு உப்பு மஞ்சத்தூளும் போட்டு நல்லா சுடு தண்ணியில் அலசி எடுத்து வச்சுருக்கேன்.
ம் ம் ம்
தாளிக்க தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன்.
ம் ம் ம்
இப்போ சட்டி வச்சாச்சு. வாங்க நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிட்டு டக்குன்னு சமையல் ஆரம்பிச்சிடுவோம்.
ம். இதுக்கு எவ்வளோ எண்ணெய் ஊற்றணும்?
இந்த இதில் வந்து 1.5 ஸ்பூன்,
ஓகே
டேபிள் ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஓகே.
இப்போ அடுத்து வந்து இப்போ நம்ம வந்து இங்கே பாருங்கள், பட்டை கிராம்பு சோம்பு வச்சுருக்கோம்.
ஆ.
சட்டி வந்து ஆல்ரெடி காஞ்சிருக்கு, அதனால் நம்ம இதை போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணலான்னா, இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை மல்லித்தழையை முதல்ல அதில் போட்டுடலாம், எண்ணெயிலே போட்டுடலாம். நல்லா பொரியுது பாருங்கள். எண்ணெயிலே இது நல்லா வதங்கட்டும். முதல்ல இது நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டதுவே வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா வெந்துடும். நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்தால் தான் அதில் இருக்க பூச்சியெல்லாம் நல்லா சுத்தமாக.
எல்லோஷியாக தெரியுது.
மஞ்சத்தூள் போட்டிருக்கேன் மாமா. மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு தான் அதை கழுவணும் எப்போவுமே. அந்த மாதிரி போட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு அதை கழுவி நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா அதில் வந்து குட்டி குட்டி பூச்சியாக இருக்கும், நம்ம கண்ணுக்கே தெரியாது.
ம்
தண்ணியிலன்னா மேலே வந்துடும் அது.
ம்.
அப்புறம் எடுத்து அலசி எடுத்து வச்சுருக்கேன் பச்சை தண்ணியில்.
இதே கலர்ஃபுல்லாக இருக்குது. காலிஃப்ளவர் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது.
ஆமாம், இங்கே பாருங்கள், இப்போ வந்து வெங்காயம் வதங்கிடுச்சுல்ல, இப்போ வந்து தக்காளியும் போட்டுக்கலாம்.
ம்.
அப்போ தான் வந்து எல்லாம் ஒன்றா வதங்கும் போது நல்லா வதங்கும். காலிஃப்ளவரை நம்ம கடைசியாக போட்டுக்கலாம், ஒன்றும் அதுக்கு இது இல்லை. ஏன்னா ஓரளவுக்கு அது வந்து ஒரு ஆவிலே நல்லா வெந்திருக்கு, அதனால் நம்ம கம்மியாகவே போட்டுக்கலாம், கடைசியாக போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டேன். உப்பு குழம்புக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் வந்து அது நல்லா வதங்கும். தக்காளி அந்த இதுக்கே நல்லா வதங்கிரும். வதங்கட்டும், உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்க மாமா, நல்லா வதங்கியிருக்கா.
ஆ.
இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, மிளகாத்தூள் போட போகிறேன்.
ம் ம்
நம்ம மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுட்டு இப்போ இதை வந்து நல்லா பச்சை வாசனை போக நம்ம வதக்கிக்கலாம்.
ம். ஆ. ஆ.
நல்லா கொஞ்சம் அப்படியே நல்லா எண்ணெயிலேயே அது வந்து நல்லா வதங்கட்டும்.
ம்.
இப்போ வந்து இதில் நம்ம உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்ச தண்ணியில் போட்டிருக்கறதுனால இங்கே பாருங்கள், இது வந்து ஓரளவுக்கு நல்லாவே வெந்திருக்கு.
ம். ம். ம்.
அதனால் இதை இப்பயே போடணுன்ற அவசியம் இல்லை.
ம்.
கடைசியாக போட்டு நம்ம ஒரு 2 கொதி விட்டு இறக்கிக்கலாம். இது வந்து ரொம்ப தண்ணியாகவும் நான் வைக்கல, ரொம்ப கிரேவியாகவும் வைக்கல. சப்பாத்தியில் வச்சு ஸ்டப் பண்ணி சாப்பிட்ற மாதிரி வைக்க போகிறேன்.
ஒரு செமி கிரேவி.
செமி கிரேவி அந்த மாதிரி தான்.
ம். ஓ!
இப்போ பாருங்கள், மிளகாத்தூள் நல்லா எண்ணெயிலே வதங்கிருச்சு.
ம். ஆ. ஆ.
இப்போ வந்து நம்ம இந்த காலிஃப்ளவரை அதில் போட்டுக்கலாம். அலசி எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை.
ம். செம்ம கலரு.
ஆமாம், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஆ. டேஸ்ட்டு பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுது.
இப்போ இந்த உப்பு காரம் எல்லாம் வந்து உப்பு போட்டு தான் நம்ம காலிஃப்ளவர் கொதிக்க வச்சுருக்கனால அதில் லைட்டாக உப்பும் இருக்கும்.
ஆ.
இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இது வந்து இந்த காரம்லாம் அந்த டேஸ்ட் அதில் ஏறணும்.
ம். ஆ.
அதுக்காக வந்து இப்போ நம்ம கொஞ்சமாக அதுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம்.
ம்.
இந்த தக்காளி அடித்து வச்ச மிக்சிலேயே அந்த தண்ணி ஊற்ற போகிறோம்.
ம். ம். இது உடையாது. அது அப்படியே முழுசு முழுசாவே இருக்கும்.
உடையாது. இங்கே பாருங்கள், அப்படியே இருக்குது பாருங்கள், உடையவே உடையாது, நல்லாயிருக்கும்.
ஆமா. ம். ம். இப்ப என்ன புதுசா இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
இது வந்து
ஆ.
பலாமோசு நேற்று சந்தையில் விற்றுச்சு.
ஆ.
எப்பவுமே இது சீசனில் இந்த டைமு, அதனால இருந்துச்சு.
ஆமா.
சரி பார்த்தா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால இதை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ.
நாளைக்கு இட்லிக்கு குருமாவோ ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை பிரியாணி கூட இதில் செய்யலாம், செம்ம சூப்பராக இருக்கும்.
ஓகே.
செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள்.
ஓகே.
இங்கே பாருங்கள், இப்போ இந்த கிரேவி பதம் கரெக்டாக இருக்கா?
ம். இத மூடி வேக வைக்கணுமா?
இப்போ நம்ம வந்து மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம்.
ம்.
நான் டேஸ்ட் பார்த்துக்கிறேன். அதுக்குள்ளே எல்லாமே பக்காவாக செம்ம சூப்பராக இருக்கும் மாமா.
ம்.
இப்போ நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் இதை மூடி வச்சுக்கலாம், அப்படியே கொதிக்கட்டும்.
ம். ம்.
அது
ம். இப்போ சப்பாத்திக்கு சப்பாத்தி.
சப்பாத்திக்கு நான் இங்கே தவா போடுறேன்.
ம். எப்பவும் போல 3 லேயர் சப்பாத்தியா? Single layer?
3 layer chapati தான் நம்மளுது.
3.
எப்போவுமே 3 லேயர் சப்பாத்தி தான்.
ஆ.
எண்ணெய் தடவி எப்பயும் போடுற மாதிரியே போடுறேன் பாருங்கள்.
ஓகே.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்திக்கு காலிஃப்ளவர் செமி கிரேவி ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ சப்பாத்தி போட்டுக்கலாம் வாங்க.
அது மூட வேண்டாம்ல, எடுத்துடலாம்ல.
ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு அது.
அதான் அது மூடியே எடுத்துடலாம்ல.
மூடி எடுத்துடலாமே. சட்டி மட்டும் எப்பவுமே கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கும், ரொம்ப சீக்கிரத்தில் அது இதுவாகாது.
ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு.
ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு, ஆனாலும் கொதிக்கும்.
ம். ம்.
இது மண் சட்டினால கொதிக்கும்.
ம். ம். ம்.
இது அப்படியே இன்னும் கெட்டியாகும் சட்டியில். இப்போ வந்து நான் தவா போட்டிருக்கேன் பாருங்கள்.
ம்.
இப்போ சப்பாத்தி போட்டுக்கலாம்.
ம். சப்பாத்தி இப்போ 3 லேயரா?
3 லேயர் சப்பாத்தி தான் எப்போவுமே நம்ம 3 லேயர் சப்பாத்தி தான் போடுவோம்.
அது ஆ.
இன்னைக்கு அதே போடுவோம்.
ஆ.
மாவு பிசைஞ்சு வச்சாச்சு.
ஆமாம்,
இது எப்படி பிசைஞ்சு வைக்கிறது? இது வந்து ஆ
இது வந்து ஒரு ஸ்பூன் பாலும் கொஞ்சம் சுடு தண்ணி வெது வெதுன்னு தண்ணி ஊற்றி பிணைஞ்சி வச்சிட்டோம்னா உப்பு போட்டு செம சூப்பராக இருக்கும் சப்பாத்தி.
அது ஆ ஆ ம்
ஒரு ஸ்பூன் பால் மட்டும், ரொம்ப பால் ஊற்றக்கூடாது. ஒரே ஸ்பூன் பால், காய்ச்சின பால் ஒரு ஸ்பூனும், வெது வெதுன்னு தண்ணி, உப்பு போட்டு பிணைஞ்சிட்டு எண்ணெயை கையில் தடவிட்டு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்க வேண்டியதுதான்.
ஆ
பாருங்கள்,
ஆ பார்க்கவே சாஃப்டாக இருக்கு.
அவ்வளோதான் வரும்.
பூரி பதத்தில் இருக்கு.
தேய்க்க தேய்க்க நல்லா அருமையாக இருக்கும். இப்போ நம்ம கல்லும் இங்கே வந்து காஞ்சிருக்கு.
ம்
இப்போ என்ன பண்ணலான்னா, இங்கே பாருங்கம்மா.
ம் ம்
இப்போ அடுத்து வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இந்த மாதிரி ரவுண்டாக ஃபஸ்ட்டு தேய்ச்சிக்குவேன்.
ம் ம்
தேய்ச்சிட்டு தான் இப்போ எண்ணெய் இருக்குல்ல, ஆயில் வந்து அப்ளை பண்ணுவேன்.
ம் ம்
இந்த இப்படி பண்ணிவிட்டு இங்க பாருங்க, இந்த மாதிரி நெய் அப்ளை பண்ணாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ம் ம்
நான் வந்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இப்படி மடிச்சுட்டு இப்படி மாவில் துவச்சி
ம் ம் ம்.
பாருங்கள்.
இது கோயம்புத்தூர் இருக்கும்போதே எங்கள் அக்கா செய்வாங்க. இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் அப்படியே உனக்கு நீ ஏற்கனவே நீ செய்வல்ல, என் அக்கா செல்லுன்னு சொல்லி செஞ்சு அந்த மாதிரி செஞ்சேன்னா, இதில் கேரட்டு, பீட்ரூட்டு,
ஆமாம், அதெல்லாம் ஸ்டஃப் பண்ணி வச்சு செய்யலாம், நல்லாவும் இருக்கும்.
வெள்ளரிக்காய் அதெல்லாம் போட்டு செய்வீங்கள்ல.
ஆமாம், அது ஒரு நாளைக்கு நம்ம செய்வோம் அந்த மாதிரி.
ம் ம்
இப்போ வந்து நம்ம சப்பாத்தி டக்குன்னு செஞ்சுட்டு,
ம். நாளைக்கு காலைல உங்கள் அப்பாவுக்கு 40.
ஆமாம், நாளைக்கு வந்து அப்பாவுக்கு வந்து 40ஆம் நாள்
அதனால் இன்றைக்கி எர்லியராக செஞ்சு பசியாறிட்டு.
சீக்கிரம் பசியாறிட்டு கொஞ்சம் தூங்கி எழுந்திரிச்சா காலைல சீக்கிரம் கோயிலுக்கு ஆலயத்துக்கு போகணும்ல, ஆலயத்துக்கு போகணும் நாளைக்கு.
ம்
அதனால் வேலையை முடிச்சுட்டு டக்குன்னு போகலாம் அப்படின்ட்டு. பாருங்கள், இப்போ வந்து கல் காஞ்சிருக்கு நல்லா.
ம் ம்
இப்போ இதை எடுத்து இதில் போட்டுக்கலாம்.
ம். இது என்ன கொதிச்சிட்டு இருக்கு?
அது ஆற ஆற கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கும் அது.
சப்பாத்தி பூரி மாதிரி உப்பி வருது.
ஆமாம் மாமா, நம்ம சப்பாத்தி அப்படி தான் வரும்.
ஆ ஆ
இங்கே பாருங்கள், இப்படி இப்படி நல்லா இது பண்ணிவிட்டு சுற்றி சுற்றி விட்டோம்னா சூப்பராக அடியில் வெந்துடும்.
ம் ம் ம்.
பாருங்கள், நல்லா எலும்பி வருதா?
அதான் பூரி மாதிரி வருது.
இப்போ அப்படியே வரும் பாருங்கள், நல்லா இன்னும் எந்திரிச்சு வரும்.
அதான் அந்த லேயர் இது.
பிரித்தா 3 லேயராக வரும் அது.
ம் ம் ம்
இங்கே பாருங்கள், இப்போ எடுத்து இப்படி திருப்பி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், வெந்துருச்சா?
ம் ம்
இப்போ பாருங்கள் எப்படி எந்திரிக்குது.
ம் நல்லா தான் தெரியுது.
நம்ம சப்பாத்தி சூப்பரான சப்பாத்தி இப்போ தயாராகிடுச்சு. எண்ணெய் போடணுன்னு அவசியமே கிடையாது.
ஆ
ஏன்னா உள்ளே ஆல்ரெடி எண்ணெய் போட்டிருக்கோம் நம்ம.
ம்
இது வந்து நம்ம எண்ணெய் போடணுன்றது அதுக்கு இல்லை.
ம் இது வந்து நல்லெண்ணெயா கடலெண்ணெயா?
கடலெண்ணெய் நம்ம எப்பயுமே எந்த நல்லெண்ணெய் கடலெண்ணெய்லாம் இல்லை, ஒரே கடலெண்ணெய்.
ஓ. ம் ம்
நம்ம வயல் நல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணுறது.
ம் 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 எனக்கு ரெண்டே சப்பாத்தி போதும் பாப்பா.
பாருங்கள், வெந்துருச்சு பாருங்கள். போதுமா?
ம்
நீங்கள் இப்போ பசியாறிடுறீங்களா எப்படி?
ம்
மாமா இங்கே பாருங்கள், செம சூப்பரான நல்லா சாஃப்டான சப்பாத்தி இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க போட்டுக்கலாம்.
ஆயிலே இல்லாமல்.
இங்கே பாருங்கள், ஆயிலே இல்லாமல் எப்படி இருக்கு பாருங்கள்.
ஆ ஆ நல்லா பேப்பர் மாதிரி இருக்கு.
நல்லா சூப்பராக இருக்கும் நம்ம சப்பாத்தி.
ம்
இப்போ கிரேவி வச்சு டேஸ்ட் பார்த்துக்கலாம்.
ம்
காயாக போடுறேன் நல்லா. இங்கே பாருங்கள், செம சூப்பராக சுட சுட செம சூப்பரான சப்பாத்தி. சூப்பர் மாமா, கிரேவிக்கும் சப்பாத்திக்கும் அருமையாக இருக்குது.
ம் ம்
நீங்கள் பசியாடலாம்.
ஓகே.